தீவு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த எபிசோடு. இந்த எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா தலைப்பு முட்டிக்கு முட்டி. அப்படியே தொடர்ந்து பார்ப்போம். அமாவாசை அன்று இரவு பன்றி தீவுக்கு மீண்டும் எப்படி செல்வது? தீவிலிருந்து புறப்பட்ட வினாடியிலிருந்தே பாலுவுக்கு இதே சிந்தனைதான். நண்பன் குடுமிநாதனும் அதே விஷயத்தை ஒரு பிரச்சனையாக எழுப்பிய போது அவனது யோசனை இன்னும் தீவிரமடைந்தது. ஒப்புக்கு தன்னிடம் ஒரு வழியாக, அதாவது ஒரு வழி உள்ளதாக அவன் தன் நண்பனிடம் சொல்லியிருந்தாலும் அந்த வழி பலனளிக்குமா என்பது அவனுக்கு சந்தேகம்தான். கடற்கரையிலிருந்து சற்று உள்ளடங்கி பிரதான சாலையின் இடதுபுறம் கிளை பிரியும் ஒற்றையடி பாதையின் முடிவில் உள்ள ஓ முருகா நகரில் பாலுவின் வீடு இருந்தது. மூச்சு பிடித்து ஒரு ஓட்டமெடுத்தால் ஐந்தாவது நிமிடத்தில் கடற்கரையை அடைந்துவிடக் கூடிய தூரம் அது. அவனது வகுப்பு தோழர்கள் பலரும் அங்கேயேதான் இருந்தார்கள் என்கிறபடியால் விளையாடுவதெல்லாம் கூட அந்த வீதியிலேயே தான் அவனுக்கு சாத்தியம். கடலோர கிராமம் என்றாலும் கடற்கரைக்கு போகவெல்லாம் அவனது பெற்றோர் அவ்வளவாக அனுமதிக்க மாட்டார்கள். நீச்சல் தெரியாத குண்டு பையனை எந்த பெற்றோர் தனியாக கடற்கரைக்கு அனுப்புவார்கள்? மேலும் அவனது சோடா புட்டி கண்ணாடி ஒரு பெரும் பிரச்சனை. அதை காரணம் காட்டிய அவனது அப்பா அவனை வீட்டை விட்டு இறங்கக்கூடாது என்று எப்போதும் சொல்வது வழக்கம். ஆனாலும் பாலுவுக்கு டில்லி பாபு என்கிற மீனவச் சிறுவனும் ஓரளவு பழக்கம் இருந்தது. டில்லி பாபுவின் டில்லி பாபு பா பாலுவின் பள்ளியில் படித்தவன்தான். திடீரென்று ஒரு நாள் போதும் படித்தது என்று அவனது பெற்றோர் அவனை பள்ளிக்கு அனுப்புவதை நிறுத்திவிட்டார்கள். இது பாலு உள்பட பள்ளியில் பலருக்கும் ஆச்சரியமளித்தது. யாராவது படிக்கிற பையனை பாதியில் நிறுத்துவார்களோ? ஆறவில்லை, ஆறவே இல்லை அவனுக்கு. அன்று மாலை அவன் நடந்ததை வீட்டில் சொன்னபோது, என்ன பண்றது, சில பேரண்ட்ஸ் இப்படிதான், ஏதாவது தப்பு தப்பா செஞ்சிடுவாங்க. படிக்கிற பசங்களை ஸ்கூலுக்கு போக விடாம செய்யறதை விட பெரிய கொடுமை வேற இல்லை. பிறக்கும் போதே சம்பாதிக்க ஆரம்பிச்சிடணும்னு நினைக்கிறாங்க என்றார் பாலுவின் தந்தை. அவன் சுமாரா படிப்பான்பா, எப்படியும் முப்பத்தஞ்சு நாற்பது மார்க்ஸ் வாங்கிடுவான். புக்ஸ் வாங்க முடியலைன்னு நிறுத்துறாங்களாம் சொல்லி அழுதான் பாலு. நாம வேணா புக்ஸ் வாங்கி தரலாமாடா கண்ணா, நீ சொல்லேன் என்றாள் பாலுவின் அம்மா. பாலுவுக்கு டில்லி பாபுவை தெரியுமே தவிர அவன் ஃப்ரெண்ட் அல்ல. டில்லி பாபு எப்போதும் வகுப்பில் கடைசி பெஞ்சில் தான் உட்கார்ந்திருப்பான். பெரும்பாலான வகுப்புகளில் அவன் கொர் கொர் என்று குரட்டை விட்டபடி தூங்க ஆரம்பித்து விடுவான். வாத்தியார்கள் எழுப்பி பெஞ்ச் மேல் நிற்க வைத்து கேட்டால், நைட்டு கடலுக்குள்ளார போயிட்டேன் சார் அதான் என்பான். பாலுவுக்கு அதுவே பெரிய அதிசயமாக இருக்கும். தன் வயதொத்த பையன்தான் தினசரி கடலுக்குள் மீன்பிடிக்கப் போய் ஓரளவு நேரத்தில் பள்ளிக்கு வருகிறான். மன்னிக்கவும், ஓய்வு நேரத்தில் பள்ளிக்கு வருகிறான். எப்படித்தான் இவர்களெல்லாம் இப்படி செய்கிறார்கள்? தைரியமாக எப்படி ஒரு சிறு பையனை கடலுக்கு அனுப்புகிறார்கள் அவனது பெற்றோர்? யோசித்து யோசித்து பார்த்தாலும் அவனுக்கு விடை தோன்றாது. எலே, நீ கடலுக்கு வேணா போ, நிலவுக்கு வேணா போ, கிளாஸுக்கு வந்தா ஒழுங்கா படிக்கணும். இங்க வந்து தூங்குற வேலை வச்சுக்கிட்ட முட்டிக்கு முட்டி தட்டிடுவேன் என்று வாத்தியார்கள் எச்சரித்தால் சரி சார் என்று விழித்து கொள்வான். ஆனாலும் அடுத்த வகுப்பில் மீண்டும் கொர் கொர் தான். பல நாள் டில்லி பாபு குளிக்காமல் தான் பள்ளிக்கு வருவான். ஒரே சட்டையை ஒரு வாரம் போட்டுக்கொள்வான். முகத்தில் எண்ணெய் வழிவதை ஒருபோதும் துடைக்க மாட்டான். யாருடனும் பழகாமல் வகுப்பில் தனியே அமர்ந்திருப்பது அவன் வழக்கம். பாலுவின் அம்மா, நாம் வேண்டுமானால் அவனுக்கு புக்ஸ் வாங்கி தரலாமே என்று சொன்னதையொட்டி டில்லி பாபுவின் பெற்றோரிடம் பேச ஒரு நாள் பாலு கடற்கரையை ஒட்டியுள்ள மீனவர் குடும்ப குடியிருப்புக்கு அவனை தேடிக்கொண்டு போனான். டில்லி பாபுவின் பெற்றோரிடம் விஷயத்தை சொன்னபோது, ரொம்ப நாள் மனசு தம்பி உனக்கு, ரொம்ப நல்ல மனசு தம்பி உனக்கு. ஆனா டில்லி இனிமேங்காட்டியும் பள்ளியோடத்துக்கு வரமாட்டான்னு வரமாட்டானா வரமாட்டான் தான். எனக்கு வயசாயிடுச்சு, கடலுக்குள்ளார போவ ஒரு துணை வேண்டியிருக்கு. அந்த டில்லி கழுதைக்கும் படிப்பு வரமாட்டேங்குது. இலவசமாக சோறு போட்டு படிப்பு சொல்லித்தராங்கன்னு சொல்லித்தான் போனான். இப்போ என்னன்னா அஞ்ச குடு பத்த குடு அப்பப்போ உசுரை வாங்குறான். முடியல தம்பி என்றார் அவனது அப்பா.
அவன் கொஞ்சம் கஷ்டப்பட்டா நல்ல மார்க் வாங்கலாம்னு நீங்க தான் கொஞ்சம் உதவி செய்யணும். நைட்ல படிக்க முடியாம கடலுக்கு போனா எப்படி மார்க் வரும்? ஒரு நாலஞ்சு வருஷம் அவனை ஒழுங்கா படிக்க விட்டீங்கன்னா தேறிடுவானே என்றான் பாலு. அதெல்லாம் சரிபடாதுப்பா, நீ போ, அவன் வரமாட்டான் என்று கட் அண்ட் ரைட்டாக சொல்லிவிட்டார் டில்லி பாபுவின் அப்பா. தோல்வியுடன் வீடு திரும்பி வேண்டியதாகிவிட்டது. எப்போதாவது மார்க்கெட்டில் பிறகு அவன் தில்லி பாபுவை பார்ப்பான். பார்த்ததும் சிரித்துவிட்டு ஓரிரு வார்த்தைகள் பேசுவான். பிறகு நான் வரேண்டா, அம்மா தேடும் என்று சொல்லிவிட்டு ஓடிவிடுவான். அவனுக்கு படிக்கும் ஆர்வம் இருந்தது. ரொம்ப ஆர்வம் என்று சொல்ல முடியாவிட்டாலும் கொஞ்சம் தட்டி கொட்டினால் தேர்வுகளில் பாஸாகிவிடக்கூடிய பையன்தான். ஏனோ படிப்பை நிறுத்திவிட்டார்கள். பாலுவுக்கு இப்போது அந்த டில்லி பாபுவின் நினைவுதான் வந்தது. நீச்சல் தெரிந்த டில்லி பாபு, கட்டுமரம் ஏறி கடலுக்குள் மீன்பிடிக்கப் போகும் டில்லி பாபு, தைரியசாலியான டில்லி பாபு பள்ளிக்கூடத்துக்கு வராவிட்டால் என்ன? அவனுக்கு கடலின் இயற்கை தெரியும். எப்போதும் சீரும், எப்போது தணியும், என்னென்ன பிரச்சனைகள் வரும், எது வந்தால் எப்படி சமாளிப்பது என்று எல்லாம் தெரியும். அவனிடம் விஷயத்தை சொல்லி உதவி கேட்டால் என்ன? இதுதான் பாலுவுக்கு வந்த யோசனை. நண்பனிடம் அதை அவன் செய்யவில்லை, அதை சொல்லவில்லை. மாறாக தானே தில்லிபாபுவிடம் பேசி அவன் ஒப்புக்கொண்டதும் சொல்லலாம் என்று முடிவு செய்து கொண்டான் பாலு. அன்று மாலை சாரணர் மாணவர்கள் அனைவரும் பத்திரமாக கரைக்கு திரும்பி மகாலிங்க வாத்தியாரிடம் விடைபெற்று அவரவர் வீடுகளுக்கு போய்விட்டார்கள். வாத்தியாரும் மீனவ குடியிருப்போரம் நிறுத்தியிருந்த தன் சைக்கிளில் ஏறி கிளம்பிவிட்டார். கடலோர பாதுகாப்பு படை ஆபீஸிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் டெல்லி பாபுவின் குடிசை இருந்தது. பாலு ஒரு கணம் யோசித்தான். நேரே டெல்லி பாபுவை போய் பார்த்துவிட்டே வீட்டுக்கு போவது என்று முடிவு செய்து விறுவிறுவென்று நடக்க ஆரம்பித்தான் பாலு. இருட்டத் தொடங்கியிருந்த நேரம். கடலோர காற்று சும்மா ஜிலுஜிலுவென்று அள்ளிக்கொண்டு போனது. தென்னை மரங்களின் தாலாட்டு மிகவும் சுகமாக இருந்தது. மாவு மாதிரி காலடியில் மிதிக்க மிதிப்பட்ட மணல் நடப்பதற்கு பரம சுகமாக இருந்தது. ஓடத் தொடங்கினால் கால் புதைந்தது. அது ஒரு விதமான அனுபவமாக இருந்தது. இயற்கைதான் எத்தனை அற்புதங்களை தன்னுள் ஒளித்து வைத்திருக்கிறது. பாலு தில்லி பாபுவின் வீட்டை அடைந்து வாசலில் இருந்த வேலிப்படலை தள்ளி திறந்து உள்ளே போய் குரல் கொடுத்தான். மூன்று முறை அழைத்ததும் எழுந்து வந்த டில்லி பாபு தூங்கிக் கொண்டிருந்தது தெரிந்தது. பாலுவை கண்டதும், என்னடா இந்த நேரத்துல, எப்படி இருக்க என்றான் அவன்.
உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் தில்லி, கொஞ்சம் வெளியே வரையா என்றான் பாலு. சொல்லு. நேத்திக்கு கடலுக்குள்ளார போய் இப்பத்தான் திரும்பி வந்தோம். ரெண்டு நாளா தூங்கல. மீனும் இன்னைக்கு அத்தனை நல்லா அகப்படலை என்றான். உங்க அப்பா இரு இருக்காரா என்றான் பாலு. சாராய கடைக்கு போயிருக்காரு என்று சாதாரணமாக சொன்னான். திக்கென்றது பாலுவுக்கு. திக்கென்றது பாலுவுக்கு. திக்கென்றது பாலுவுக்கு.
என்னாச்சு அப்படி நின்று போச்சு.
எத்தனை இயல்பாக சொல்லுகிறான். கடவுளே, கெட்ட விஷயங்கள் கூட பழகிவிட்டால் சாதாரணமாகி விடுமா என்ன? தில்லி, நான் சொல்வதற்கு சொல்ல வந்ததற்கு முன்னால் உனக்கு ஒன்று சொல்லிடுறேன். நீ மீன்பிடி தப்பில்லை, ஆனா பெரியவனானதும் நீயும் இந்த மாதிரி சாராயமெல்லாம் குடிக்க ஆரம்பிச்சிடாதே. உடம்புக்கு ரொம்ப கெடுதல் அது. நீயும் நேத்து வரைக்கும் ஸ்கூலுக்கு வந்து படிச்சவன் தானே. சேச்சே, எனக்கு அந்த வாடையே பிடிக்காதுடா. ஆனா எங்க அப்பாவை திருத்த முடியாது. எங்க அம்மாவே சொல்லி சொல்லி அலுத்து போச்சு என்றான் தில்லி. இருவரும் வெளியே நடந்தார்கள். இருபது அடி தூரம் தள்ளியிருந்த மாதா கோயிலின் பின்புறத்திண்ணையில் போய் அமர்ந்ததும் பாலு நேரே விஷயத்துக்கு வந்தான். தில்லி, ஒரு முக்கிய விஷயம். இன்னைக்கு ஸ்கவுட்ஸ் எல்லாரும் பன்றித்தீவுக்கு போயிருந்தோம். மகாலிங்க வாத்தியார் அழைச்சிட்டு போ போனார் என்று ஆரம்பித்து மதிய உணவு நேரத்தில் தான் மட்டும் தான் மட்டும் தனியாக காட்டுக்குள் போனதையும் அங்கிருந்த பாழடைந்த கட்டடத்தில் கேட்ட இரு குரல்கள் பற்றியும் எதிர்வரும் அமாவாசை தினத்தன்று அவர்கள் புதையலை தோண்டி எடுத்து ஸ்டீம் போட் ஏறி தப்பிக்க இருப்பது பற்றியும் விரிவாக சொன்னான். என்னடா சொல்ற என்றான் தில்லி. ஆமாடா, அத்தனையும் உண்மை. நானே என் காதால கேட்டேன். வாத்தியார்கிட்ட சொல்லிடலாம்னு முதல்ல நினைச்சேன். ஆனா சின்ன பசங்க எதையாவது பார்த்துட்டு உளருவாங்கன்னு நினைச்சிருவாரோன்னு பயம். ஆனா எனக்கு சந்தேகமே இல்லை, அவங்க அப்படித்தான் பேசிட்டு இருந்தாங்க. நான் கேட்டது சத்தியம் என்றான் பாலு. ஒரு கணம் மிக தீவிரமாக யோசித்த தில்லி பாபு, நான் உன்னை சொன்னா நம்புவியா என்றான். சொல்லு. நீ சொன்னே பாரு, ரெண்டு பேரு அமாவாசை அன்னைக்கு வரப்போறாங்க, புதையல் எடுக்க போறாங்க அப்படின்னு. அதே ரெண்டு ஆளுக அதே அமாவாசை பேச்சு பேசி நான் கேள் கேட்டிருக்கேன் என்று கண்ணடித்தான். என்னது? அதிர்ந்து போனான் பாலு. ஆமாடா, அதே பன்றித்தீவுல தான். ஒரு நாள் மீன் பிடிக்க போன போது அங்க இறங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். உன்னை மாதிரியே நானும் காட்டுக்குள்ளார சும்மா நடந்து போனேன். அந்த கட்டடம் முன்னாடி எப்பவோ நேவி ஆபீஸா இருந்திருக்கு. ஆளுக வந்து போய்கிட்டு இருந்திருக்காங்க. அப்புறம் அங்கிருந்து ஆபீஸை இடமாத்திட்டாங்க. இப்ப நரித்தீவுல இருக்குது ஆபீஸு.
இந்த கட்டடத்தை சும்மா பூட்டி போட்டு வச்சிருக்காங்க. யாரும் வரதில்லை. ஏன்னா மீனவருங்க இந்த பக்கம் போறது கம்மி. மீன் வரத்து எந்த பக்கம் அதிகமோ அங்கே தான் போவாங்க. யாருமே போவாத ஏரியாங்கிறதால இங்க செயல்பாடுங்க நின்று போச்சு. தப்பி தவறி அன்னைக்கு ஒரு நாள் நானும் எங்க சேக்காளிகளும் இந்த பக்கம் போக வேண்டியதாயிடுச்சு. அப்பதான் கேட்டேன் இதே மேட்டர் தான். என்னடா இது என்னென்னவோ பேசுறாங்களேன்னு நினைச்சேன். அது அப்பாராண்ட கூட சொன்னேன், அதெல்லாம் நீ பேசாத, நமக்கு அதெல்லாம் வாணாம், வேலையப்பாருன்னு சொல்லிட்டாரு. அடப்பாவி, இப்படியாடா விடுறது? தீவுல அப்ப ஏதோ மர்மம் கண்டிப்பா இருக்குது. ஆமாடா, அதுல சந்தேகமே இல்லை. நாலஞ்சு பேர் அங்க அடிக்கடி போறாங்க. எங்க ஆளுங்க சில மீன் பிடிக்க போக சொல்ல பாத்தி பார்த்துருக்காங்க. பேன் போட்ட ஆளுங்க எதுக்காக அந்த தீவுக்கு போகணும்? என்ன பேசுறாங்க, என்ன திட்டம், ஏதும் புரியல. ஆனா ஒண்ணு, புதையலெல்லாம் எதுவும் அங்க இருக்கும்னு நான் நினைக்கல. இவனுங்க புதையல்னு ரகசிய வார்த்தை தான் சொல்றாங்க. வேற ஏதோதான் மேட்ரு என்றான் தில்லி பாபு. ரகசிய வார்த்தை எனில் புதையல் என்று அவர்கள் குறிப்பிடுவது எதை? பாலுவுக்கு பதற்றம் அதிகரித்தது. எதுவா இருந்தா என்னடா, சட்டவிரோதமாக தான் அவங்க செயல்படுறாங்க. விஷயம் நேவி ஆபீசர்களுக்கு தெரியும். முன்னாடி நமக்கு தெரிஞ்சது ஏன்னு கடவுளுக்குத்தான் தெரியும். நாம தான் இதுக்கு ஏதாவது செய்யணும். கண்டும் காணாமலும் விடுறது தப்பு. ஒரு தப்பு நடக்குதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் சும்மா இருந்தா அதுதான் பெரிய தப்பு என்றான் பாலு. நானும் இப்படித்தாண்டா நினைச்சேன். ஆனா சின்ன பையன் நான், நான் என்ன பண்ண முடியும்? எங்க அப்பாவே சும்மா இருடான்னு சொல்லிட்டாரு. அப்பவே நீ எங்கிட்ட சொல்லியிருக்கலாம் என்றான் பாலு. சே, அதெப்படி சொல்லுவான்? தானே ஒரு தேவை ஏற்பட்ட போது தானே இவனிடம் சொல்ல வந்தேன் என்று நினைத்து பார்த்தான். சரி, இப்போ உன் திட்டம் என்ன? பாலு ரகசிய குரலில் சொன்னான். நான் தீர்மானமே பண்ணிட்டேன் தில்லி. இதை சும்மா விடக்கூடாது. எப்படியாவது அவங்க யாரு, அவங்க திட்டம் என்னன்னு நாம கண்டுபிடிச்சே ஆகணும். சின்ன பசங்களா சின்ன பசங்களால முடியாததுன்னு எதுவுமே கிடையாது. நல்ல காரியங்களை செய்ய சின்ன பசங்க பெரிய ஆளுங்கன்னு பிரிச்சு பார்க்கறது அவசியமில்லை. நம்மால எல்லாமே முடியும். தைரியம்தான் வேணும் என்று சொல்லி நிறுத்தினான். உத்வேகம் கொண்ட தில்லி பாபு, சொல்லுடா, என்ன செய்யலாம்? நானும் உனக்கு துணைக்கு இருக்கேன். என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம் என்றான் ஆர்வமுடன். உற்சாகமடைந்த பாலு தன் திட்டத்தை விவரிக்கத் தொடங்கினான். எனக்கு ஒரு விஷயம் சொல்லு. உனக்கு படகு ஓட்டத் தெரியுமா? ம்ஹும், போனதில்லை. ஆனா கட்டுமரம் தள்ள தெரியும் என்றான் தில்லி.
ஒரு அவசரம்னா உன்னால் என்னையும் இன்னொருத்தனையும் வச்சு கட்டுமரத்தில் பன்றித்தீவுக்கு கூட்டிக்கிட்டு போக முடியுமா? முடியுமே. அந்த ரூட்ல ஆழம் கம்மிடா, பயம் வேண்டாம் என்றான் தில்லி பாபு. எனக்கு நீச்சல் தெரியாது, பரவாயில்லையா? பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன். அப்ப தயாராயிரு. வர அமாவாசை அன்னைக்கு சாயங்காலம் நீ, நான், இன்னொருத்தன் மூணு பேரும் பன்றித்தீவுக்கு போறோம் என்றான் பாலு. யாருடா அந்த இன்னொருத்தன் என்று ஆர்வத்தை அடக்க மாட்டாமல் கேட்டான் தில்லி பாபு. பொறுமை பொறுமை, அமாவாசை அன்னைக்கு தெரியும் என்று சஸ்பென்ஸ் வைத்துவிட்டு நான் வரேண்டா என்று கிளம்பி ஓடிப்போனான் பாலு. அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி.